வெளியில் ஊர் சுத்த போகிறதுன்னா அவ்வளோ குஷி.
ஓ வெயிட் லாரா வெயிட்.
எப்படி ஓடுறது பாரு. லாரா, hey wait, Lara wait, Lara don't go, wait. பாருங்களேன் எப்படி இழுத்துட்டு ஓடுதுன்னு.
No no no
<laughs>
வா வா. No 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 no. வேணாம் வேணாம், கையில காட்டாத. சரி வாக்கிங் போலாம், வாக்கிங் போலாம்.
புவா தான் டெய்லி பார்க்குறேன் பேசுகிறல்ல, அதனால அவனே போய் போயிட்டு இது பண்ணிட்டு இருக்கு.
ஏய் என்ன
இருக்கு மலையா ஏறுது.
சும்மா வாக்கிங் இருக்கிறது தான். சரி போலாம் வா லாரா, போலாம் வாக்கிங் போலாம் வா, போலாம் வா. Come come come.
எங்க வாக்கிங் போடுறது?
No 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 no. ஐ ஏன் ஏன் அந்த மேடம் தான் பொங்கல் அன்னைக்கு போயிட்டு வரும்போது ஒரே கொலை லாராவை லாராவை மிரட்டு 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 மிரட்டுது லாராவை, பயந்து ஓடிடுச்சு.
இதுவா லாராவா?
ஆமாம் ஆமாம்.
ஏய் என்ன மோப்பம் முடிச்சிட்டே இருக்க நீ?
மதுனிஷா லாரா கூட இருக்கணும்.
என்ன வேணும்?
ஸ்டிக் எதுக்கு இருக்கு?
ஆ,
ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். நோ நோ தெரியும்ல, லாரா கிட்ட போ, அந்த வழியில போனாலே கொலைச்சிரும்.
வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு 3 பேர் கிளம்பணும். இப்போ பாருங்க எத்தனை பேர் இருக்கிறோன்னு.
இப்படி
அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க. இங்கே ஏறுறது. ஏன் புவா வந்துட்டான், புவி வந்துட்டான், புவி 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 வந்துட்டான்.
வேற நோ வேற கம்
ஜென்மத்தில் பிறந்திருக்கு. ஏ லாரா, புல்லு மேய்ஞ்சது போதுவா, போலாம் வாக்கிங் போலாம்.
வேற கம். நோ நோ கம். லாரோ வா வா. அது எலும்பு எலும்பு பீஸ் இருக்கு பாருங்க, அதனால வந்துடும்.
ஏய் போ.
அது ஆடு சாப்பிட்ற செடி பாப்பா. பூ செடி வா வந்துக்கோ. எலும்பு பீஸ் தான் பார்த்தா இருக்கு. வா வா வாங்க.
போதான் பாரு. ச்சே, லாரா வேற இவ்வளோ friends கிடச்சிருக்குறாங்கப்பா எங்களுக்கு.
சரி போலாம் வா போலாம்.
லாராவோட அண்ணன் தான் இவன். புவி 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 நித்ரன். ஏ புவி நித்ரன், அவன் ஸ்டைலாக போகிறது நடக்கிறது பாருங்களேன். நடக்கும்போது கூட டான்ஸு தான்ப்பா. பாருங்களேன், ஏதோ கும்பலாக அந்த வசூல் பண்ணுறதுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி நாயை கூட்டிகிட்டு வித்த காமிச்சிட்டு போகிறாங்க. லைனா லைனா போகிறாங்க. ஏய் புவி புவி புவி, அவ்வளோதான் விட்டுட்டாயா. ஓகே, முடிஞ்சா? முடிஞ்சா? அவனோட வீர சாகசம் முடிஞ்சிருச்சா?
சத்தி, என்னாச்சு? லாரா, ஏய்
ஆ மதனிஷா பிரக்யா,
கழட்டி வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அவ்வளோதான், காளையை அவுத்து விட்டாச்சு. இனிமேல் வந்து வீரர்கள் தான் பிடிக்கணும் காளைய. ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் பரிசு புடிச்சு போய்க்கோங்க.
ஃபர்ஸ்ட் பரிசு என்னது? ஃபர்ஸ்ட் பரிசு என்ன கொடுக்குறீங்க? குண்டாவா? என்னடா பண்றீங்க?
அப்ப சஜியா மாறி சுடு.
ஐயோ, இந்த புள்ளையே தான் திங்குது. இதுன்னு ஆடா மாடா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. லாரா,
கோ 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 கோ
லாரா அதுக்கு அதான் ஆச்சு.
ஏன் வேற ஒன்றும் இல்லை, சிக்கனை சாப்பிட்டு மத மத மதன் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லை. பாரு, மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது.
என்னைய காப்பாத்திடுங்க, நான் உங்க பின்னாடியே நின்றுருக்கேன்.
ஒன்றும் பண்ணாது, சும்மா விளையாடும்.
லாரா இங்க என்கிட்ட வா, நான் தப்பிச்சுக்கிறேன்.
கொஞ்ச நேரம் விளையாண்டுச்சுன்னா டயர்டாகி படுத்துரும். அமைதியா ஏன் தங்கம்?
ஐயோ,
மேலே வரீங்களா? மேலே வரீங்களா?
போய் அந்த பக்கம் போய் நில்லுப்பா. அண்ணா அண்ணா பக்கத்துல போய் நில்லுங்க போங்க எல்லாரும்.
லாரா வா வா, கம் வா லாரா, கம் டு பாப்பா.
தெரில, ஒன்றும் தெரியல.
நீ போடா.
மது மது
டேய், அப்படியே உங்க நேம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். நேம் வேற மறந்து போச்சு, ஒரு சில நேம் தெரில.
No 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 no,
ஏய் போடு.
நீ இல்லை, உட்காரு உட்காரு உட்காரு, மேலே உட்காந்து உட்காந்துக்கோ.
ஏய், இதெல்லாம் ஒத்துக்கப்படாது.
டேய் டேய் டேய், நோ, எல்லாரும் அமைதியா நிக்கணும். ஏய் தடுக்கி விடு, கால் தடுக்கி விட்டுருண்டா.
அங்க பாருங்க, அவங்க
என்ன இங்க ஒரு வீராங்கனை உட்காந்துட்டாங்க, பிடிக்க போலியா?
பயமா இருக்காதா?
இவங்க வந்து செஸ் வீராங்கனை,
அப்படியா?
அத்லட் கிடையாது. இவங்க அத்லட்.
அட எங்க காணா, அங்க போயிட்டாங்களா?
அத்லட் இங்க வராங்க பாரு, ரைட் சைடுல.
சரி இங்க வா நீ.
இருக்கு நானும்
கொசு நிறைய வந்துருச்சு.
ஏ பைப் வாங்கி வைடா, அப்பதான் ஓடுது.
ஏய் குட்டி வா உட்காரு.
ஏ சாப்பிடுடா டேய்.
நோ வேண்டாம் வேண்டாம், நீங்க விழுந்துருவீங்க, விடுங்க. லாரா லாரா குட்டி, ஏன் தங்கம் என்ன பண்றீங்க?
ஒரு கோடு போட்டு வந்துருச்சுடா அந்த சைடுல.
கத்தாத கத்தாத கத்தாத, ஒண்ணும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாது.
பிரக்யா பூந்து ஓடிட்டு அந்த முன்னாடி ஓடுறதா புவி.
ஏய் புடி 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 புடி,
நீ என்ன சாத்தியா புடிச்சு இழுத்துருக்க?
ஏன் அவங்க அண்ணா பின்னாடியே ஓடுது லாரா.
அவனை புடுறா முதல்ல, தம்பி முதல்ல புடி.
தம்பி இல்ல அவன் அண்ணன்.
யாரு?
லாரா பாப்பா லாரா பாப்பான்ட்டே இருப்பான் புவி.
அது இல்லப்பா, அவன் ஓடுறனால தான் பின்னாடி ஓடுறான் எல்லாத்துக்கு. நீ வெளியில ஓடுற, இங்க நில்றா குட்டி.
ஐயோ கொசு நிறைய வந்துருச்சு வேற.
போனு உட்கார் புவி, வா. நீ உட்காந்துட்டீன்னா ஒண்ணும் பண்ணாது, வா உட்கார் வா. சரி, அங்கெல்லாம் அங்க தனியா போய் உட்கார் பாரு. பெரியவங்க கூட தான் இருக்கணும், தனியா போய் உட்காரக்கூடாது. என் கூட இருந்தீங்கன்னா சேஃப்.
ஆண்டி வருது ஆண்டி, பாருங்க ஆண்டி.
என்கிட்ட தான் வரல, என்கிட்ட வராது. வா இங்க வா, இங்க கம்.
ஒன்றும் பண்ணாது, சும்மா விளாண்டுட்டு தான் இருக்கோம். ஐயோ கொசு வேற
ஆண்டி அது காலை கடிக்குது ஆண்டி.
சரி விடு, உட்கார் பேசாம.
கடிக்குதா?
அவன் ஒண்ணும் பண்ணாத விடு, என்கிட்ட இருக்குல்ல.
விளையாட கூப்பிடுது. அது கடிக்க தெரியாது அவளுக்கு.
இவன் மைட்டான். நோ நோ, சரி சரி சரி,
அடுத்து தாத்தா
சங்கிலி வச்சு அமைச்சிருச்சு
போகாதீங்க ஆண்டி, பயமா இருக்கு.
வா. வேற
ஐயோ என்ன இவ்வளோ கொசு வந்துருச்சு?
நல்லா புசு புசுன்னு இருக்கு.
வேற வரீங்களா?
பொசு பொசுன்னு இருக்கா?
பயமா இருக்கு.
இங்க வா இங்க வா, எப்படி இருக்கு லாரா?
சொல்லு ஒண்ணு பண்ணாது.
எப்படி இருக்கு?
கூட வச்சுக்க புசு புசுன்னு இருக்கு.
புசு புசுன்னு இருக்கா?
நீ அதான் அடிச்சு முடியல.
இருக்கு இருக்கோம்.
ஏன் ஓட ஓரமா நானே பயந்துல இருக்கேன்.
கல் சாப்பிடுவியா? கல் சாப்பிடுவியா? சொல்லு சொல்லு, கல் சாப்பிடுவியா? சொல்லு.
ஃபர்ஸ்ட் எங்க காலை சாப்பிடாம இருக்க சொல்லு.
கல் கல் எடுப்பியா? இங்க வா இங்க வா இங்க வா. ஏய் அவன் தூக்கிடா தூக்கிடா.
அவனையே தான் டார்கெட் பண்ணது, புவியே டார்கெட் பண்ணது.
ஐயோ புவி சூடெல்லாம் டேஸ்டியா இருக்கு.
அவன் ஓடுறதுனால அவர் விளையாட்டு பொருளா நினைச்சுக்குது. அவனை வச்சு அவனை அவன்கிட்ட விளையாடலாம் சொல்லி விளையாண்டு நீ ஓடினா தானே விரட்டுது.
ஐயோ அவன் விளையாட்டு பொருளா.
நீ சும்மா உட்காந்து ஒண்ணுமே பண்ணாது.
ஆஹா இல்ல அப்படி இல்ல, அவன் நிறைய டைம் வீட்டுக்கு வந்திருக்கான், வந்து விளையாண்டுருக்கான். அதனாலதான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு.
அக்காட்ட போலாமா? அக்கா வாங்க, அக்கா வாங்க, அக்கா வா, அக்கா வா.
ஏய்
ஏய் இங்க வந்து உட்காருவா. உட்காரு போ. இந்த குச்சி கையில் வச்சு கிட்ட வராது, குச்சி கையில் வச்சு கிட்ட வராது. குச்சி வந்துச்சுன்னா காட்டு காமி, குச்சி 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 காட்டணும். சரியா? அப்படி காட்டணும்.
எப்படியோ இன்னைக்கு சண்டே பயங்கர ஜாலி தான் இன்னைக்கு. எல்லாருக்கூடையும் சேர்ந்துட்டே அவ்வளோதான் இவனை பிடிக்க போகுது.
கொண்டு வராதீங்க, பயமா இருக்கு.
அதான் சொல்லு, குச்சி இருக்கு,
அவன் மாடி
என்ன ஆமா, என்ன
ஒண்ணும் பண்ண முடியாது.
வந்த உடனே ஓடி
இருக்கு
என்ன இருக்கு உன்ட்ட? என்ன இருக்கு உன்கிட்ட?
உங்ககிட்ட? என்ன இருக்கு புவி?
புவி என்ன இருக்கு? என்ன இருக்கு உன்ட்ட? கிட்ட வந்து என்ன பண்ணுவ லாரா? கிட்ட வந்து என்ன பண்ணுவ?
கண்ண பின்னாலே ஓடுது.
உங்ககிட்ட குச்சி இருக்கு.
ஓகே friends, இன்னைக்கு சண்டே நல்லா ஜாலியாக சூப்பராக போயிட்டுருக்கு. அவ்வளோதான், நைட் ஆயிடுச்சு. என்னடா அது, என்னடா அது பின்னாடி காலா? ஏன் பின்னாடி நிற்கக்கூடாது, நான் சடனாக திரும்புவேன்.
ஆண்டி அப்புறம் என்னை வந்து கடிச்சிடுச்சுன்னா அதான் நான் பயந்துட்டேன் உங்க பின்னாடி.
ஒன்றும் தெரியாது.
அதெல்லாம் கிடைக்காது, அவங்கள தாண்டி வராது. Okay friends.
இனிமே ஒன்றும் தெரியாது.